WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு செவன் ஃபோர் ஒன்.
ஈடு இணையற்ற மாவீரர்களை உருவாக்கிய நான் தலைவனாக போற்றுகின்ற வேலுப்பிள்ளை பிரபாகரன், அந்த பெயரை உச்சரித்தாலே நாடி நரம்புகளிலே மின்சாரம் பாய்வது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும். எந்த நாட்டினுடைய ஆதரவும் இல்லாமல் ஏழு வல்லரசுகளோடு தன்னந்தனியாக காட்டுக்குள்ளே இருந்து மோதிய அந்த வரலாறு உலக வரலாற்றிலே கிடையாது. அவருக்கு சமம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கடந்த கால வரலாற்றிலே எத்தனையோ புரட்சி தலைவர்கள் தோன்றியிருக்கிறார்கள், விடுதலை வேற வீரர்கள் தோன்றியிருக்கிறார்கள். அவர்கள் யாரும் பிரபாகரனுக்கு நிகர் கிடையாது. ஒரு அரண்யத்துக்குள்ளே இருந்து விமானப்படையையும் கடற்படையையும் தரைப்படையையும் உருவாக்க முடியும் என்று சொன்னால் எந்த நாட்டினுடைய ஆதரவும் கிடையாது. முத்துக்குமார் போன்ற வீர தியாகிகள் தங்கள் நெஞ்சிலே வைத்து போற்றினார்களே தவிர தமிழ்நாட்டிலும் அந்த இளைஞர்களுடைய உள்ளத்திலே அந்த உணர்வு வளர்ந்ததே தவிர தமிழகத்தை உள்ளடக்கிய இந்தியாதான் பச்சை துரோகம் செய்து அவர்கள் அழிவுக்கு, அவர்கள் போரிலே தோற்பதற்கு காரணமாயிற்று. அதற்கு முன்பு பல போர்க்களங்களிலே புலிகள் வெற்றி பெற்றது மட்டுமல்ல, யானை இரவு போர்க்களம் அது மறக்க முடியாத ஒரு வரலாறு. மிக குறைந்த எண்ணிக்கை கொண்ட புலிகளை உடன் வைத்துக் கொண்டு இருபத்தையாயிரம் சிங்களவர்களை கொண்ட அந்த பெரும்படையை தோற்கடித்து யானை இரவிலிருந்து விரட்டி அடித்து யானை இரவை அவர்கள் பாதையாக ஆக்கினார்கள் என்பது சாதாரண காரியம் அல்ல. இது வெளிநாடுகளிலே இருக்கக்கூடியவர்கள் இதை முழுமையாக அறிந்து கொண்டால் தமிழனுடைய மானமும் மரியாதையும் இன்னும் உச்சத்திலே போய் நிற்கும். போர் முடிந்து விடவில்லை, புதிய வடிவம் எடுத்திருக்கிறது, புதிய பரிமாணத்தை எடுத்திருக்கிறது. அந்த வகையில் தான் நான் நேசிக்கின்ற, பாராட்டுகின்ற தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்தில் இவர்கள் ஒரு நம்பிக்கை நாயகனாக திகழ்வார் என்று நான் மனதார நினைக்கின்ற அருயிர் தம்பி Thirumurugan Gandhi அவர்கள் அவருடைய எண்ண ஓட்டத்துக்கு ஏற்ற இளைஞர்களை சேர்த்து கொண்டு தன்னை விளம்பரப்படுத்தாமல், தன்னை முன்னிலைப்படுத்தாமல் அவர் மே பதினேழு இயக்கத்தை பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே ரெண்டாயிரத்தி ஒன்பதனுடைய இறுதி கட்டத்திலே தொடங்கி அது எத்தனையோ போராட்டங்களை சந்தித்து விட்டது. அவர் போன சிறைச்சாலைகளிலே அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு அவர் உயிருக்கே ஆபத்து ஏற்படும் என்ற நிலையிலே புழல் சிறையிலே போய் நான் இருமுறை போய் பார்த்தேன்.
எத்தனையோ வழக்குகள், சிறைவாசங்கள், ஆனால் அவரோடு இருக்கக்கூடிய அத்தனை பேருமே தங்களை முன்னிலைப்படுத்திக் கொள்ளாமல் தங்கள் இயக்கத்தை முன்னிலைப்படுத்துகின்ற அந்த நிலை இருக்கிற காரணத்தினால் இந்த இயக்கத்துக்கென்று ஒரு அடையாள கொடி வேண்டும். கேரியிங் the standard என்று சொல்வதைப் போல ஒரு கொடி வேண்டும். அதற்கு மிகுந்த ஆலோசனை செய்து என்னென்ன வண்ணங்கள் இருக்க வேண்டும், என்ன வடிவமைப்பிலே இருக்க வேண்டும், இது தமிழ்நாட்டையும் தாண்டி இந்திய எல்லைகளையும் தாண்டி உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய உள்ளத்திலே பதிய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த கொடியை அமைத்திருக்கிறார். அந்த நட்சத்திரனுடைய முனக முனைகள் போய் தொட்டு நிற்கிற இடத்திலே வெளிநாடுகளுக்கும் இது செல்ல வேண்டும் என்று அதை ஏற்பாடு செய்து நம்முடைய மாவீரர் மாவே மாமேதை தேசிய தலைவருடைய அவர் தூக்கி பிடித்த புலிக்கொடியை நினைவூட்டுவதற்காக அந்த வேங்கை புலியை மையத்திலே வைத்து அந்த கொடியினுடைய ஒரு ஓரத்தில் அதை அந்த நட்சத்திரத்துக்குள்ளே பதித்து இந்த கொடியை இன்றைக்கு அறிமுகம் செய்து வைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கு ஏராளமாக வந்திருக்கின்ற ஊடகவியலாளர்களே, செய்தியாளர்களே, எனக்கு இங்கே வந்தவுடன் மகிழ்ச்சி அதுதான். பெரும் கூட்டத்தை திரட்டுகின்ற பழக்கம் அவருக்கு இல்லை. ஆனால் வந்திருக்கிறவர்களிலே பெரும்பாலோர் ஊடகவியலாளர்கள், பெரும்பாலோர் பத்திரிகையாளர்கள் என்கிற போது இந்த பத்திரிகையாளர்களும் ஊடகவியலாளர்களுடைய உள்ளத்திலும் இந்த உணர்வு இருப்பதனாலே இதை மக்கள் மன்றத்துக்கு எடுத்து செல்ல முடியும். வளரும் தலைமுறையினுடைய நெஞ்சங்களிலே கொண்டு போய் இதை பதிய வைக்க முடியும். இந்த கொடி சென்னையிலும் பறக்க வேண்டும், எல்லா நகரங்களிலும் பறக்க வேண்டும். அதை டெல்லி பட்டணத்திலும் போய் ஊன்றுகின்ற நாள் ஒரு நாள் வரத்தான் போகிறது. அந்த உணர்வோடு இந்த கொடியை இன்றைக்கு தமிழ் தேசிய பெருவிழா என்று நாளையும் நாளை மறுநாளும் சைதை தேரணியிலே வெற்றிகரமாக நடத்தப் போகிற தம்பி Thirumurugan Gandhi அவர்களுக்கும் அவருடைய இயக்கத்திலே இருக்கக்கூடிய தோழர்களுக்கும் நான் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவரும் தமிழ்நாட்டின் எதிர்காலத்திலே ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்கின்றவருமான ஆருயிர் சகோதரர் தொல் திருமா அவர்கள், தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர், எதற்கும் அஞ்சாது களங்களுக்கு வருகின்ற என்னுடைய அருமை சகோதரர் velmurugan, விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர், எங்கே நிகழ்ச்சி என்றாலும் அங்கே குடந்தை அரசனை பார்க்கலாம் என்று நான் சொல்லுகின்ற அளவுக்குள்ள குடந்தை அரசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்த திருமுருகன் காந்தியோடு கரம் கோர்த்து இயங்கி வருகின்ற ஒருங்கிணைப்பாளர் புருஷோத்தமன், ஒருங்கிணைப்பாளர் பிரவீன்குமார், கொண்டல்சாமி, அசோக்குமார் தவமணி உள்ளிட்ட அனைவருக்கும் என் வாழ்த்துக்களை சொல்லி, குறிப்பாக செய்தியாளர்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் நன்றி தெரிவித்து, வெல்க தமிழ் ஈழம், வாழ்க நீடூழி வாழ்க தேசிய தலைவர் பிரபாகரனுடைய புகழ், வெற்றி பெறட்டும் மே பதினேழு இயக்கம். காலம் இப்படியே இருக்காது, மாறிக்கொண்டே வரும். அப்பொழுது லட்சியவாதிகள் தான், இளைஞர்கள் தான் அரசியலை கையில் எடுப்பார்கள். நான் ஒரு இளைஞன் அப்படி ஒரு முன்னோடியாக வந்து நிற்கிறார் என்று சொன்னால் அது திருமுருகன் காந்தி என்று நான் கடற்கரையிலேயே மூன்று முறையும் சொன்னேன். அவருடைய தலைமை என்பதை அவர் ஏற்றுக்கொள்வதில்லை. அவர் அரவணைத்து செல்லுகின்ற இந்த இளைஞர்கள், கொள்கையாளர்கள் டெல்லிக்கும் வந்தார்கள், எல்லா போராட்ட களங்களுக்கும் வருவார்கள், சிறைச்சாலைக்கும் வருவார்கள். அவர்கள் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த முயற்சி வெற்றி மேல் வெற்றி பெறட்டும், நெடுவானில் பறக்கட்டும் மே பதினேழு இயக்கத்தினுடைய லட்சிய கொடி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் எங்களது மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மே பதினேழு இயக்கம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே தமிழர்களின் உரிமை சார்ந்த போராட்ட களத்தில் இயக்கமாக தோன்றி கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளை கடந்திருக்கிறது. இந்த பதினைந்து ஆண்டுகளில் பல்வேறு தமிழின கோரிக்கை சார்ந்து தமிழ்நாட்டினுடைய ஜனநாயக ஆற்றல்களாக இருக்கக்கூடிய ஐயா Vaiko அவர்கள், தோழர் திருமா அவர்கள், தோழர் velmurugan அவர்கள் மற்றும் எண்ணற்ற ஜனநாயக தோழமைகளோடு கைகோர்த்து அவர்களினுடைய பங்களிப்பிலும் வழிகாட்டுதலிலும் தோழமை உணர்விலும் தமிழர்களுடைய உரிமைகளுக்காக நாங்கள் தொடர்ச்சியாக போராடி வருகின்றோம். பல்வேறு அரசியல் கோரிக்கைகளுக்காகவும் சமுதாய விடுதலை சார்ந்த கோரிக்கைகளுக்காகவும் நாங்கள் களம் கண்டிருக்கின்றோம். அந்த வழியிலே இந்த பதினைந்தாம் ஆண்டிலே தமிழ் தேசிய பெருவிழா என்கின்ற இரண்டு நாள் விழாவினை நாங்கள் நடத்த இருக்கின்றோம். நாளையும் நாளை மறுநாளும் பிப்ரவரி இருபத்தி நான்கு, இருபத்தைந்து ஆகிய இரண்டு தேதிகளில் சென்னையிலே சைதாப்பேட்டையிலே தமிழ் தேசிய பெருவிழா என்கின்ற தலைப்பின் கீழ் அறிஞர் மாநாடு அதாவது தமிழ்நாட்டினுடைய பல்வேறு துறைகள் சார்ந்து ஆய்ந்து அறிந்த அறிஞர்கள் பங்கேற்கக்கூடிய அறிஞர் அவயம் என்கின்ற மாநாட்டை நடத்துகின்றோம். இரண்டு நாட்கள் நடக்கின்ற அந்த மாநாட்டினுடைய இறுதி நிகழ்வாக தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் வளத்திற்கும் உரிமைகளுக்கும் பங்களித்த ஆளுமைகளுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக விருதுகளை வழங்க இருக்கின்றோம். அந்த விருது வழங்குகின்ற நிகழ்வை ஒட்டி வெல்க தமிழ் தேசியம் என்கின்ற தலைப்பிலே எழுச்சி மாநாட்டை நாங்கள் சென்னை சைதாப்பேட்டை தேரடியிலே நடத்த இருக்கின்றோம். இந்த நிகழ்வை ஒட்டி மே பதினேழு இயக்கத்தினுடைய சித்தாந்தங்களாக இருக்கக்கூடிய முற்போக்கு கருத்தியல் தத்துவங்களின் அடிப்படையில் பெரியாரியம், அம்பேத்கரியம், மார்க்சியம் ஆகிய இந்த கோட்பாடுகளை உள்ளடக்கிய தமிழர்களினுடைய எதிர்கால அரசியலிலே முற்போக்கு களத்தை அமைக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தின் அடிப்படையில், இலட்சியத்தின் அடிப்படையிலே நாங்கள் எங்களது கொடியை வடிவமைத்திருக்கின்றோம். அந்த லட்சியத்தை வெளிப்படுத்துகின்ற அந்த கொடியானது இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காக போராட்ட களத்தில் என்றும் சமரசம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஆளுமைகள் அந்த கொடியை அறிமுகம் செய்து வைப்பார்கள். அந்த இந்த நிகழ்விலே பங்கெடுத்த ஐயா Vaiko அவர்களுக்கும், தோழர் திருமா அவர்களுக்கும், தோழர் velmurugan அவர்களுக்கும், தோழர் குடந்தை அரசன் அவர்களுக்கும், தோழர் சுந்தரமூர்த்தி அவர்களுக்கும் மற்றும் ஏனைய அனைத்து தோழமைகளுக்கும் மே பதினேழு இயக்கத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
காந்தி அவர்களின் தலைமையில் மே பதினேழு இயக்கம் பதினைந்து ஆண்டுகளாக தமிழ் சமூகத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே பதினேழாம் நாள் சிங்கள காடையர்கள் இலங்கை தீவில் ஈழ மண்ணில் ஒரு விடுதலை போராட்டம் நசுக்கப்பட்டு விட்டது, விடுதலை புலிகள் இயக்கம் வீழ்த்தப்பட்டு விட்டது என்று கொக்கரித்தார்கள். போர் முடிந்தது, யுத்தம் முடிந்தது என்று ராஜபக்சே அறிவித்த நாள்தான் மே பதினேழு. மேதகு பிரபாகரன் அழித்தொழிக்கப்பட்டு விட்டார் என்று உலகுக்கு சிங்கள காடையர்கள் அறிவிப்பு செய்த நாள்தான் மே பதினேழு.
நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் இந்த யுத்தத்தில், இறுதி யுத்தத்தில் என்று ராஜபக்சே மண்ணை தொட்டு வணங்கி தனது வெற்றி களிப்பை வெளிப்படுத்திய நாள்தான் மே பதினேழு. வீழ்த்தப்படவில்லை, நசுக்கப்படவில்லை, மீண்டு எழுகிறோம் என்று உலக அரங்கில் ஓங்கி உரத்து சொல்லக்கூடிய வகையில் திருமுருகன் காந்தி அவர்கள் அந்த நாளையே தமது இயக்க நாளாக, இயக்க பெயராக மே பதினேழு இயக்கம் என்று ஒரு இயக்கத்தை தோற்றுவித்தார். மே பதினேழோடு எல்லாம் முடிந்துவிட்டது என்று கருதி கொண்டிருக்கிற நமது கொள்கை பகைவர்கள், இனப்பகைவர்கள் அஞ்சக்கூடிய வகையில் தமிழினம் மீண்டெழ வேண்டும், விடுதலை போராட்டம் மீண்டும் வெடிக்க வேண்டும், ஈழம் கிட்டும் வரையில் இந்த போராட்டம் தொடர வேண்டும் என்ற உயரிய குறிக்கோளோடு திருமுருகன் காந்தி தொலைநோக்கு பார்வையோடு இந்த இயக்கத்தை தோற்றுவித்தார். பதினைந்து ஆண்டுகளில் பல்வேறு பரப்புகளில் எண்ணற்ற பல போராட்டங்களை கண்ட இயக்கம் மே பதினேழு. அந்த இயக்கத்திற்கு இன்றைக்கு ஒரு கொடியை உருவாக்கி ஈழ விடுதலை களத்தில் தம் வாழ்வை குடும்பத்தோடு முழுமையாக ஒப்படைத்துக் கொண்ட மாபெரும் போராளி அண்ணன் வைகோ அவர்களை கொண்டு இந்த கொடியை அறிமுகப்படுத்தியிருப்பது சால பொருத்தமானது. சிவப்பு மஞ்சள் என்பது புலிகளின் கொடியில் உள்ள வண்ணங்கள். அந்த இரு வண்ணங்களும் இடம்பெறக்கூடிய அதே வேளையில் பெரியாரியத்தை குறிக்கும் கருப்பையும் அம்பேத்கரியத்தை குறிக்கிற வகையில் நீளத்தையும் மார்க்சியத்தையும் இணைக்கிற வகையில் சிவப்பையும் இதிலே பெருவாரியாக இணைத்து விடிவெள்ளி நட்சத்திரம், இந்த இயக்கம் தமிழ் சமூகத்தின் விடிவெள்ளியாக இருக்கும் என்கிற வகையில் நட்சத்திரம் பொறித்து அந்த நட்சத்திரத்திலே விண்மீன் அடையாளத்திற்குள்ளே விடுதலை புலிகள் இன்னும் இருக்கிறார்கள் என்று உலகுக்கு பறைசாற்றக்கூடிய வகையில் புலியை நட்சத்திரத்தின் மையத்திலே பொறித்து ஒரு கொடியை உருவாக்கியிருக்கிறார். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் ஆகியோரின் கொள்கைகளை உள்வாங்கிக் கொண்டு இந்த களத்தில் நாம் போராட வேண்டியிருக்கிறது என்பதை தொலைநோக்கு பார்வையோடு தமிழீழ விடுதலைக்கான களத்தில் இணைத்து பார்க்கிற அந்த அரசியல் புரிதல் Thirumurugan Gandhi அவர்களின் இந்த படைப்பில் நமக்கு வெளிப்படுகிறது. அதுதான் இன்றைக்கு தேவையானதாக இருக்கிறது, காலத்தின் தேவையாக இருக்கிறது. வெறும் மொழி உணர்வு, இன உணர்வு மட்டுமே தமிழ் தேசியமாக இருக்க முடியாது. தமிழ் தேசியத்தை வென்றெடுப்பதற்கு பெரியாரியம், அம்பேத்கரியம், மார்க்சியம் ஆகிய சித்தாந்தங்களின் கலவை இன்றியமையாத ஒரு தேவை என்பதை உணர்ந்த நிலையில் மே பதினேழு இயக்கத்திற்கு இப்படி ஒரு கொடியை தோழர் திருமுருகன் உருவாக்கியிருக்கிறார் என்று நான் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். இந்த இயக்கத்தின் பணிகள் சிறக்கவும் நோக்கம் வெல்லவும் மே பதினேழு இயக்கத்திற்கு சிறுத்தைகள் இயக்கம் உற்ற துணையாக இருக்கும் என்பதை சொல்லி வாழ்த்துகிறேன். நன்றி.
ரெண்டாயிரத்தி ஒம்போதிலிருந்து தொடர்ந்து இன அழிப்பிற்கான நீதி கோரலில் தொடங்கி ஐக்கிய நாடுகள் சபையில் இன அழிப்பிற்கான சர்வதேச நீதி விசாரணை நடத்த வேண்டும் என்கின்ற தளத்திலும் தமிழ்நாட்டின் தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமைக்காக தொடர்ந்து மேடையில் அமர்ந்திருக்கின்ற அண்ணன் வைகோ, அண்ணன் திருமா உள்ளிட்ட பல்வேறு ஆளுமைகளையும் பல்வேறு பெரியாரிய தமிழ் தேசிய அமைப்புகளையும் ஒருங்கிணைத்து தொடர்ச்சியாக தமிழ் சமூகத்தின் உரிமைகளுக்காக போராடி வருகின்ற ஒரு இயக்கம். அந்த இயக்கத்துக்கென்று இது நாள் வரையில் தனி கொடி இல்லை. அந்த கொடியை இன்றைக்கு அண்ணன் வைகோ அவர்களும் அண்ணன் திருமா அவர்களும் அறிமுகப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து வருகின்ற இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து தேதிகளில் இந்த தமிழ் தேசிய பெருவிழா என்கிற தலைப்பில் இரண்டு நாள் மாநாட்டை ஒழுங்கு செய்திருக்கிறார்கள்.
ஐந்து.
அந்த வகையில் இன்றைக்கு தொடர்ச்சியாக தமிழ் சமூகத்தின் பல்வேறு பிரச்சனைகளுக்கு சாதியாய் மதமாய் பிரிந்து கிடக்கின்ற தமிழர்களை தமிழ் தேசிய தளத்திலும் அறிவு சார்ந்த தளத்திலும் பணியாற்றி வருகின்ற மே பதினேழு இயக்கம் இது தனக்கான பரந்த எண்ணத்துடன் இந்த கொடியை வடிவமைத்து இன்றைக்கு தலைவர்களை கொண்டு இந்த நாட்டுக்கும் உலகம் முழுவதும் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கும் இந்த கொடியை அறிமுகம் செய்து வைப்பதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இந்த நிகழ்வில் தொடர்ந்து தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பில் அண்ணன் வைகோ, திருமா, குடந்தை அரசன், சுந்தரமூர்த்தி, மே பதினேழு இயக்கம், Thirumurugan Gandhi, நம்முடைய பிரவீன், ஏனைய பல்வேறு தோழர்களும் இன்னும் பல்வேறு அமைப்புகளும் தொடர்ந்து மக்களுக்கான பிரச்சனைகளில் களத்தில் ஒன்றிணைந்து போராடி நாங்கள் வந்திருக்கிறோம். அதே ரெண்டாயிரத்தி ஒம்போதில் மெரினாவில் தொடங்கிய எங்களுடைய அந்த ஆதரவும் அந்த ஒருங்கிணைப்பும் இன்றளவும் தொடர்கிறது என்பதை அவருக்கு ஒரு மாரல் சப்போர்ட்டாக அண்ணன் வைகோ, திருமா உள்ளிட்ட எங்களை போன்றவர்கள் என்றும் இருந்து வருகிறோம். அந்த நன்றி உணர்வோடு தான் இன்றைக்கும் எங்களை அழைத்து இந்த கொடியை அறிமுகம் செய்து வைக்கின்ற அந்த நிகழ்வுக்கும் எங்களை அழைத்திருக்கிறார். அதற்காகவும் நாங்கள் பெருமை கொள்கிறோம். அந்த அளவில் இந்த இயக்கம் ஒட்டுமொத்த உலகம் முழுவதும் வாழ்கின்ற தமிழ் மக்களின் வாழ்வுரிமைக்காகவும் தமிழ் சமூகத்தின் பல்வேறு பிரச்சனைகளுக்காகவும் விவசாயிகள், மீனவர்கள், மாணவர்கள், தொழிலாளர்கள் என்று எல்லா தரப்பு மக்களையும் இன்றைக்கு உள்ளடக்கி மே பதினேழு இயக்கம் ஒரு அரசியல் இயக்கத்துக்கு நிகராக தமிழ்நாட்டில் களமாடி வருகிற அந்த இயக்கத்திற்கும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி உள்ளிட்ட அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் எமது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.